எல்லாரும் வளர்ப்பாங்க என் கம்பெனி ஓனர் ஓட்டி இருக்கு என்ன வந்தவர் இடத்துல இருக்கக்கூடிய காசு பணத்தினை பறிக்க வேண்டும் எந்த ஒரு ஆடவர் இடத்துல நேரடியாக சென்று காசு பணத்திலே கட்ட கொடுப்பாங்களா என்ன சொன்னா இருந்தாலும் அடிப்பட்டுச்சு வா இல்ல செக் பண்ணணும் காசு கொடு அப்படின்னா வா போய் செக்

I'm <laughs> Altyazı தங்கள் இரண்டும் உன்னை தண்டி பேசுமோ கால மினிமேல் நம்மை ஒன்றாய் கொண்டு சேர்க்குமோ தங்கள் இரண்டு எங்கி உன்னை தண்டி பேசுமோ

शुक्रिया

அகற்ற போடு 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 தொண்டு நீ குடுத்து விட்டாவிட்டோம் அதிகமா பத்தினா போய் இன்னும் கொஞ்சம்

என்னங்க கட்சிலாய் ஹட்டைத்துமே எழுதுகின்ற கயப்பு மட்டுமிட்டால் போதும் எழுத்து காட்டு கனகபுரி நாடு கனகேஸ்வரம் என்னன் நாட்டு மக்களுக்கு எழுதுவது என்னவென்றால் இந்த நாடு நகரம் அத்திருந்த உப்புச்சட்டி அவருடைய காந்தலி சொந்தம் இது சுய நுனையுடன் இப்படிக்கு கனகேஸ்வரன் போடுங்க போடுங்க மாமா உனக்காக இந்த நான் எழுதி

இது மார்கை மாசம் நாய் ஓட்டிட்டு போச்சு ஐடியா எப்படி அவங்க என்னடா பண்றது எல்லாம் நேரமாக்குதுடா சொட்ட ஒரே சப்பு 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 ஏய் தப்பு தப்பு தப்புறானே அப்படி சொல்ற ப்ளே கிரவுண்ட் மண்ட ஏய் மாமாடி டேய் போடா போகஸ் டேய் அரை கிரவுண்ட் என்ன மாரா போடான்டா மாமாடா இந்த நாட்டுக்கே மகாராணிடா அண்ணா நெக்ரோபாக் மாமாலா அப்போ இப்ப யார் நானே

இத்தாட Abby! பicipிதுக்கை பாகிód நா Nevertheless <laughs> பி Hogwarts <laughs> Syndrome பி pixel 대표 இயம políticas nadie என்ன ஏமா விருகே Möglichkeiten ஏ Hermetz மிகையா spermbst சரி Gramverted பிர்பம் பாramento பர் கailandressing delivering பக்கும் பார்ல விருக்கிற்கு மே troop cielமுbrid imize கKoreanட்டு விருக

எங்களுடைய நாடகமன்றத்திலே ஆசிரியராக திகழக்கூடியவர் இன்னும் மேலோட்டி வாக்கம் தாய் கிராமத்தை சேர்ந்த உயர் திருவாளர் மிருதங்க மாஸ்டர் ஆர் கார்த்திகேயன் இப்ப தொப்பம் வந்ததுனால மிருதங்க அடிக்கிறதுல அதனால ஏன்னா மிருதங்கத்துக்கு முன்னாடி இப்படி அடிக்கிறது அதனால பாட்ட வாரத்தில் இப்ப கொஞ்சம் மிருதங்களை யார கட்டாரு

நாங்க என்ன சொன்ன ஏன்பா எங்க பொருள் எல்லாம் கூட விட்டுருங்கோ எங்க கம்பளில் ஒன்று டெலிவரி ஆகாம இருக்கு அதை ஒன்றா கூட்டின்னு போங்கப்பா அவங்க ஆதி முறையில் நான் சொன்னேன் இந்த ஆளுக்கு கிட்ட வந்து நின்று யா நீங்க ஒரு தான் கூட தண்ணோம் நாங்க தப்பிச்சு சரியா பேச்சு பீச்சுக்கு போறதுக்கு ஆசைப்படுறாரு சரி பீச்சுக்கு போறதுக்கு வயசானவர் ஆசைப்படுறாரு பழுகுது என்ன

இல்ல எனக்கு அட்ஜண்டா வரது சரி பாவம் இல்ல ஆபத்துக்கு பாவம் இல்ல வீச்சில தான் மணலுக்குதே பெயிண்ட் போட்டு மூட்டு பாவி நான் பிள்ளைக்கா பெரிய மஞ்ச போனா பெயிண்ட் போட்டு மூட்டு மூட்டு மறுபடியும் வந்து என்னவா கேக்குறான் கால் தண்ணி எவ்ளோ போய் போய் வந்து அலை வந்துச்சு அலை விட்ட மண்ணல் ஒரு வாட்டி வாட்டிதான் தேர்து ரெண்டாவது வாட்டி அது பழந்தோட்டுமா இல்லையா ரெண்டாவது வாட்டி அலை வந்து அலை விட்ட மண்ணில் லட்சணம் கொட்டாட்டை வச்சுக்கிறாங்களே கொட்டா வரான் இருந்தாலும் நாட்டு ம இருக்கக்கூடிய நாடு நகரம் மட்டுமே எழுதி வாங்கிக் கொண்டேன் அவனுடைய நாட்டுக்கு செல்ல வேண்டும் நாடு இருக்கின்றதா நகரம் இருக்கின்றதா என்பதை பார்க்க வேண்டும் எனங்க

ते बि

ஒட்டையடி பாதேயிலே ஒரு ஜனத்தொங்கயிலே ஒத்தையா போகும்ம்மா எண்ணோடு உதிரி உதிரி தென்றலைப் போல் வாழுதப்பா எண்ணோடு மனசு